என்ன பார்க்க போகிறோம்னா, டிகிரி முடித்து விட்டு யாரெல்லாம் வந்து நீங்கள் அரசு பேங்கிங் வேலைவாய்ப்பு வந்து எதிர்பார்த்துருக்கீங்களோ, உங்களுக்கான ஒரு அருமையான வேலைவாய்ப்பு பண்ண வச்சுருக்காங்க. Bank of India recruitment job ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து ஒரு கரண்ட் நோட்டிஃபிகேஷன் நானூறு காலியிடத்துக்கான வேலைவாய்ப்பாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு என்ன ஃபுல் டீட்டெயிலுமே வந்து நம்ம கிளியராக ஒன் பை ஒன்னாக பார்க்குறது மட்டும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் பார்க்கலாம். இங்கே போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா அப்ரண்டிஸ் காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. நானூறு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு இந்த வேலை வாய்ப்பு வந்து ஒவ்வொரு ஸ்டேட் வைஸாக வந்து வேகன்சியும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா எனி கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து உங்களுக்கு மினிமம் ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபது வயசுலேருந்து தொடங்கி மேக்ஸிமம் இருபத்தெட்டு வயசு கொடுத்துருக்காங்க. இருபதுலேருந்து இருபத்தெட்டு வயசுக்குள்ளாடி இருக்கவங்க யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ கேட்டகரி வந்து ஃபைவ் இயர்ஸும், ஓபிசி கேட்டகரி வந்து த்ரீ இயர்ஸும், பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ் வந்து டென் இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா சேலரி டீட்டெயில், மாத சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிபண்டட் பார்த்தீங்கன்னா மெட்ரோ போஸ்ட்டுக்கு வந்து பதினையாயிரம் ரூபாயும், அர்பன் போஸ்ட்டுக்கு வந்து பன்னெண்டாயிரம் ரூபாயும், செமி அர்பன் மற்றும் ரூரல் போஸ்ட்டுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாயும் பர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஆன்லைன் எக்ஸாமினேஷன். ஆன்லைன் எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ணதுக்கு வந்து டெஸ்ட் ஆஃப் லோக்கல் லாங்குவேஜ் நடக்கும். லோக்கல் லாங்குவேஜில் வந்து நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, ஃபீமேல்ஸ் பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அறநூறுபா கொடுத்துருக்காங்க பர் ஒரு ஆளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ். அதர் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா எண்ணூறுரூபா கொடுத்துருக்காங்க இந்த வேலை வாய்ப்பான அப்ளிகேஷன் ஃபீஸ். பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸுக்கு வந்து நானூறுரூபா வந்து கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பான அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து ஆன்லைன் பேமெண்ட் மூலம் தான் நீங்கள் பே பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் மட்டும் அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link. இந்த வேலை வாய்ப்பில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா டவுட் கிளியர் பண்ணுறதுக்கான ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.